வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வாட்ஸ்அப்பில் நம்ம வந்து ஒரு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறோம். ஒரு இண்டஸ்ட்ரியில் ஒரு கொஞ்சம் ரெக்குயர்மெண்ட்ஸ் இருக்குது, மேன் பவர் ரெக்குயர்மெண்ட்ஸ் கொஞ்சம் இருக்குது, எக்ஸிக்யூட்டிவ்ஸ் மேனேஜர்ஸ் கொஞ்சம் பேர் ரெக்ரூட் பண்ணுறாங்க. அதுக்கான ஆட் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டாக கொடுக்குறோம், வாட்ஸ்அப்பில் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது அதை பார்க்குற சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அதை அப்படியே எடுத்து இந்த நம்ம மறுபடியும் அந்த நம்பருக்கே ஃபார்வர்ட் பண்ணி I am interested அப்படின்னு போடுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு அக்கௌண்ட்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் இல்லை ப்ரொடக்ஷன் மேனேஜர் இல்லை பிளான்ட் ஆப்ரேஷன்ஸ் ஆப்ரேஷன்ஸ் ஹெட் ஒருத்தர் வேணும் அப்படின்னு ஒரு விளம்பரம் கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க வாட்ஸ்அப்பில். அந்த ஆட் அப்படியே எடுத்து நமக்கே போட்டு அவங்க என்ன போடுறாங்க, I am interested அப்படின்னு போடுறாங்க. இப்படி எதனால இப்படி போடுறீங்கன்னு தெரிய மாட்டுது எங்களுக்கு. நீங்க வந்து இப்போ அதுல வந்து இன்ட்ரெஸ்டா இருக்கீங்கன்னு ஃபார் எக்ஸாம்பிள் அதுல வந்து ஒரு மூணு டெசிக்னேஷன் வந்து ஒரு மூணு ப்ரொஃபைலுக்கு வந்து மேன் பவர் கேட்டிருக்காங்கன்னு வச்சுப்போமே. இந்த மூணுல எதுக்கு நீங்க இன்ட்ரெஸ்ட்னு தெரியல, number one. Number two, I am interested நீங்க போறது மூலமா என்ன சொல்ல வரீங்க? நீங்க முதல்ல யாருன்னே தெரியாது, உங்க பேரும் தெரியாது, ஊரும் தெரியாது, என்ன குவாலிஃபிகேஷன் தெரியாது, எக்ஸ்பீரியன்ஸ் தெரியாது, உங்க ப்ரொஃபைலையும் நீங்க இன்னும் ஷேர் பண்ணல. ஆனா என்ன போடுறீங்க, வெறுமனே I am interested போடுறீங்க. நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க, நீங்க I am interested போட்டா அவங்க வந்து உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க இப்படி ஒரு மெசேஜ் போடுவீங்க, அவங்க உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க வந்து உங்களுக்கு வந்து உடனே வரை இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க, ஓகே ரெஸ்யூம் அனுப்புங்க, இல்லை நீங்க வந்து கால் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க, இல்லை நம்ம அவங்க நான் இவங்க வந்து கால் பண்ணுவாங்க, ஆட் கொடுத்தவங்க வந்து கால் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்களாம் நினச்சிக்கிறீங்க. பண்ண மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் உங்களுமே நிறைய பேர் அவங்க வந்து இன்ட்ராக்ஷன் இருப்ப இன்ட்ராக்ஷனில் இருப்பாங்க, அவங்கவுங்க ரெஸ்யூம் அனுப்பிட்டு இருப்பாங்க, அந்த கம்யூனிகேஷன் தான் இருக்குமே தவிர I am interested போட்டவொடனே நீங்கள் என்ன நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்ட்டு யாரும் வந்து கேட்கறதுக்கு மாட்டாங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஹெச்ஆர் ப்ரொஃபஷனல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நிறைய கான்டாக்ட்ஸ், நிறைய ரெஃபரன்சஸ் ஏதாவது வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் I am interested போட்டு கூலாக நீங்கள் உட்காந்துருந்தீங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து ஏதாவது ரெஸ்பான்ஸ் வரும்னு பார்த்தோன்னா எந்த ரெஸ்பான்ஸும் வராது. ஆனால் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, I am interested போடுறது தவறான ஒரு விஷயம். நீங்கள் இந்த ஆட் நான் பார்த்தா என்னோட ரெஸ்யூம் நான் அட்டாச் பண்ணி அனுப்புகிறேன், நீங்கள் பாருங்கன்ற மாதிரி தான் நீங்கள் சொல்லலாம், அதுதான் நீங்கள் சொல்லலாம். ஸோ I am interested அப்படின்றது நான் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன், வேணா நீ எங்கள் வீட்டுக்கு கார் அனுப்பி கூட்டிட்டு போங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. இது வந்து சரியான ஒரு விஷயம் கிடையாது. ஒரு கேண்டிடேட் வந்து கரெக்டான ஒரு ப்ரொஃபஷனலாக அப்ரோச் பண்ணும்போது அந்த ஆட் பார்த்து I I saw this ad in WhatsApp, can I apply for this, I am attaching my C V here, அப்படி ஏதாவது நீங்கள் போட்டு தான் நீங்கள் கம்யூனிகேஷன் தூக்கணுமே தவிர I am interested போட்டு கம்யூனிகேஷன் தூக்குறது, அப்படி தூக்கி நீங்கள் அதுக்கப்புறம் ரெஸ்யூம் அனுப்புனா கூட பரவாயில்ல, அதுவும் சில பேர் செய்ய மாட்டாங்க. I am interested போட்டு அப்படியே கூலாக இருக்கிறாங்க, நம்ம ரிப்ளை பண்ண மாட்டோம், நம்ம அடுத்த வேலைக்கு போயிடுவோம். ஸோ இந்த ஒரு அடிப்படையான புரிதல் வந்து நமக்கு வேணும் ஒரு ஜாப்க்கு அப்ளை பண்ணும்போது. Thank you.